இந்த கூட்டம் நமது வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, அரக்கோணம் இப்படி சுற்றியுள்ள பகுதியில் சில பக்தர்கள் பார்க்க வந்திருக்கார்கள். இது மீண்டும் திண்டிவனம், பாண்டிச்சேரி, மேல்மருவத்தூர், மலையனூர், ஆந்திரா பார்டரு, கர்நாடகா, பெங்களூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, மதுரை அனைத்து பக்தர்களும் சித்தரையிடம் 2026 ஆசீர்வாதம் பெறுவதற்காக பக்தர்கள் கூடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 35,000 பேருக்கும் அன்னதானம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அன்னதானம், ஒரு பக்கம் சாமியார் தரிசனம் பார்ப்பதற்காகவும் அந்த பணம் பெறுவதற்காகவும் ஜனம் கூடிக்கொண்டிருக்கிறார்கள். தகுந்த பாதுகாப்போடவும் சக ஊழியர்களோடு சேர்ந்து நல்ல பாதுகாப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. போலீஸ் ஒத்துழைப்போடு நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் நாளை 1/1/2026 இலவச பஸ்ஸை பயன்படுத்திக் கொண்டு ஐயனை வந்து சாமியை பார்த்துட்டு சித்தரிடம் முழுமையாக ஆசீர்வாதம் பெறுமாறு அனைவரும் வருக வருகிற யூடியூப் சேனலாக அனைவரும் வருக வருகின்ற வரவேற்று வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கடவுளுக்கு நம்மளுக்கு சம்மந்தம், மனுஷாருக்கு சம்மந்தம் கிடையாது. கடவுளுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் நம்ம மனுஷனே.